அம்மா நடக்கும்.
அதுபடிதான் நடக்கும். நம்ம நினைச்சது நடக்குமா? எல்லாம் அம்மையப்பன் பார்த்துக்கிடுவார்.
நடக்காதம்மா, எல்லாம் அம்மா பார்த்துக்கிடுவா.
அம்மையப்பன் அவரோட அருளால் நினைச்ச குழந்தை தானே என்று சொல்லி ராஜாவும் இருக்கக்கூடிய வேளையில உடனே போய் ஒரு ரெண்டு பேர் பிள்ளைகளும் நம்ம ஜாதகத்தை கொண்டு போகணும்.
அம்மை அப்பன். ஆமா. ஏழைகள். ஆமா. என்ன?
ஜாதகம்.
ஜாதகம்.
ஆமா, ஏடு ஏறு ஏட்டு ஜாதகத்தை எடுக்க போக வேண்டும் என்று சொல்லி ஐயா வாராரே ராஜாவும்.
அவங்க ஏடு. சொல்லி.
அவன் எங்கு வாரா தெரியுமா?
ஆமா. எங்கம்மா?
ஐயா அரண்மனை தான் கடந்து சோழராஜ மன்னனும் ஏட்டை அதை எடுத்துக்கொண்டு எங்கே எங்கே வாராரானா சோசு எற வரவழைத்து சோசு இறம் கொடுக்கார். சோசு எரு வாங்கி கொண்டு ஜாதகம் பார்க்கார். வாருமையா ராஜாவே வார்த்தை ஒன்று சொல்ல என்ன சொன்னாரு?
என்ன?
பெரியட்ட பார்க்காரு.
ஏட பாக்காரு.
ஏ சோழராஜா, உன்னுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது அழகான ஆண் குழந்தை பிறந்த வயிற்றுல பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ஏ மன்னா, ஆமா உங்களுக்கு ரெண்டு குழந்தை. ஆமா, உங்களுக்கு இப்ப கிடைச்சது ரெண்டு குழந்தை இருக்கும். மூத்தது ஒரு ஆணு, இளையது ஒரு பொண்ணு.
சரி, பொண்ணு ரெண்டு கிடந்திருக்கு.
ஆமா ஆமா, இது கொடி சுத்தி வளர்ந்துருக்கணுமே.
குடும்பத்துக்கு ஆகாத மனசுத்தி பிறந்திருக்கு, உங்களுடைய அரண்மனைக்கு ஆகாது.
ஏ அப்பா. ஆமா, ஆகாது ஆகாது.
இந்த ரெண்டு குழந்தைங்க சாமானியப்பட்ட பிள்ளை கிடையாது, தெய்வ படைப்பு குழந்தை இருக்கு.
ஆமா இருக்கு.
இது பேயா மாறும், பிசாசா மாறும், காத்தா மாறும், கருப்பா மாறும்.
ஏம்மா என்ன நடக்குன்னு சொல்ல முடியாதப்பா.
இந்த குழந்தையினால் பின்னால் இடைஞ்சல் இருக்கு.
உங்களுக்கு இருக்கு
இந்த குழந்தைகள் ஆகாது, இது குழந்தையே இல்லை என்று சொல்லக்கூடிய வேளையில இவ ஏ பழி வந்த பாப்பான பழி வாங்க பிறந்திருக்க குழந்தை மாதிரி தெரியுது.
இல்ல. வேலையில் என்ன பாப்பான தெரிகிறது.
ஏன் இந்த குழந்தை இங்க இருந்தா ஆட்டை கடிக்கும் மாட்டை கடிக்கும், அதனால் இந்த குழந்தை இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய வேளையில அப்ப ராஜா என்ன நினைச்சாரு?
ஆமா, கடிக்கும், இருக்கக்கூடாது. வேலையில் என்னம்மா?
எல்லாருக்கும் அப்படித்தான் சொல்றாங்க, சோசியர் அப்படி சொல்றாரு.
ஆமா
சரி, நம்ம பிள்ளைக்கு போட்ட விதி தப்பாது, நம்ம பிறந்த பிள்ளைய கொல்லவா முடியும் இல்லையா?
ஆமா, முடியாது முடியாது. ஆமா, இவ்வளவு நாள் கழிச்சு கிடைச்சிருக்கு அம்மையப்பர் அருளால.
அல்லால பிள்ளைய நம்ம கொல்லவா முடியும்?
சரி.
தவம் இருந்து பத்த பிள்ளைலாம் அது சாமி பார்த்துக்கிடுவார்.
ஆமா, சரி.
அம்மையா ஐயா அம்மையப்பன் பார்த்துருவார் இல்லையா என்று சொல்லி அரண்மனைக்கு வந்து அந்த குழந்தைய சீரும் சிறப்பாக வளர்க்க வேண்டும் என்று சொல்லி அவன் எப்படி வளர்த்து வரா தெரியுமா?
அந்த அம்மையப்பர் பார்த்துக்கிட்டு வருமா? ஆமா. சோலை எப்படி
ஐயா சோழமா சரணனுமே மன்ன சோழராஜ மன்னனுமே ஏ ரெண்டு நல்ல குழந்தைகளை குழந்தை ஏ ஆராட்டிதாளாட்டிதாள ஏ அழகுடனே வளர்த்துவார வளர்த்து ஏ நாலு ஒரு மேனியுமாமே ஏ நலமுடனே வளர்த்துவார வளர்த்து ஏ பொழுது ஒரு வண்ணமுமா ஏ பொழுது ஒரு வண்ணமுமா ஏ புகழுடனே வளர்த்துவார்.
மன்னனுமே மன்னனுமே குழந்தைகளே தாளாட்டி வளர்த்துவாரு மேனேயுமா வளர்த்துவாரு.
அப்படி
உடனே
வளர்த்துவாரு.
ஏ பெற்றதொரு குழந்தையத்தான் ஏ ஊட்டி நல்லா வளர்த்துவார். அவன் உடம்பு எல்லாம் நீயுருக குழந்தைய தேற்றி நல்லா வளர்த்துவார். அவர் தேகமெல்லாம் நீயுருக அவர் தோழதிலே
தொட்டில் கட்டி
தொட்டி கட்டி அங்கே துடையதிலே
தொட்டில் கட்டி நடைபெறது
ஐயா நடைபெறத்தி
நடைபெறது. தொட்டில் கட்டி தொட்டில் கட்டி அங்க நடைபெறது நடைபெறது.
ஏ தரையில வேட்டாமா ஏ தண்டை காலு நோகும் அவளை பூமியில வேட்டாமா ஏ பொறுப்பாக நோகும் என்று ஏ தோழதில தொட்டில ஏ துடையதில நடபரத்தி ஆராட்டி தாளாட்டி அவளை ஆராட்டி தாளாட்டி ஏ அழகுடனே
என்று கட்டி தாலாட்டி வளர்த்துவாரு. ஓ ஓ ஓ அப்படி. ஆமா, அழகுடனே வளர்த்துவாரு.
ஏ வளர்த்து வரும் நாளையில பிள்ளைக்கு ஒரு வயதான் இரு வயதான் அவளுக்கு உச்சம் 3 வயதும் ஏ 3 நல்ல வயதில அவளுக்கு முடியறக்கி காது குத்தி ஏ காது குத்தி கடுக்கவும் போ ஏ கைக்கு தம்பகா பூவோட் ஏ பிறந்ததொரு குழந்தையது ஏ 4வது வயதில ஏ 4வது வயதில குழந்தை நடந்து ஓடி விளையாடுதா.
ஆச்சி பாட்டு ஆமா, நாலாவது வயதிலே அவன் நடந்து ஓடி விளையாடுவார்.
ஏ குழந்தைக்கு பேர் கொடுக்க வேணும் என்று சொல்லி ஏ அழகான அந்த பையன் மூத்தவன் இருக்கான்ல, அவனுக்கு என்ன பேர் வைக்கணும் தெரியுமா?
அம்மா அம்மா என்ன என்னம்மா?
அங்க பிறந்தது நட்டுவேன், இங்க பிறந்த நீலன்,
நட்டுவேன். நீலன். ஆமா, நீலி.
அவளுக்கு நீலி, நீலன் நீலி என்று பெயர் கொடுத்து
அம்மா அப்படி அங்க நட்டுவன் நெட்டச்சி, இங்க நீலன் நீலி.
நீலி பெயர் கொடுத்து குழந்தையை ஆராட்டி தாளாட்டி வளர்த்து வரக்கூடிய வேளையில இவ்வளோ நீலியாக பிறந்திருந்து தொட்டில படுத்து கிடக்காக 2 பேரும், இவளுக்கு ஒரு தொட்டில் அவளுக்கு ஒரு தொட்டில் படுத்து கிடக்கக்கூடிய வேளையில ஏன் அம்மாவும் அப்பாவும் நல்லா கண்ணை மூடி தூங்குறாங்க.
ஆமா அம்மா வேலையில் ஆமண்ண. ஆமா, ரெண்டு தொட்டிலு. என்ன? சரி.
அப்ப சொல்றதா பாருங்க நீலி, ஏ அண்ணா, ஏ என்னப்ப நேரம், என்ன நேரம்?
நீலி, ஏ அண்ணா, ஏ அண்ணா, அம்மா,
நாளான நாளையில நல்ல வெள்ளி கிழமையில சரிசாம நேரத்துல அம்மா கொடுக்கும் பாலு எனக்கு அரை வயிறு நிறையாது.
ஆமா, சாமாதி சாமத்துல ஏ அப்பா, ஆமா, அப்பா,
மாதா குடிக்கின்ற பாலு எனக்கு மணிக்குடல் நிறையாது.
அம்மா, ஆ
இந்த கோணாக்கள் கொடுக்கின்ற பாலு கும்பியது நிறைய.
பாலு நிறையாதண்ணா.
அண்ணா நம்ம போகணுமே போகணுமே இந்த நல்ல நேரத்துல எங்க போகணும்?
எங்கம்மா நேரத்தில் எங்கம்மா போமே.
அங்க போமா? ஆட்டு சாவடிக்கு போகுமா?
ஆட்டு சாவடிக்கா? அங்க என்ன?
ஏ மாட்டு சாவடி
ஆ பாம்மா, ஆ போவோம் போவோம்.
போலாமாப்பா? அங்க உள்ள பசு மாடப்புறம் அடிச்சு பாலப்புறம் குடிச்சு திருட்டு வந்துருவோமா?
ஆமா, வந்துருவோம் அண்ணா.
பெறப்பட நீல என்று நீலி சொல்லி இருக்கக்கூடிய வழியில ஆட்டும் தங்கச்சி என்று சொல்லி எங்கு வரா தெரியுமா?
ஆ வாண்ணா. வேலையில் அம்மா எங்கம்மா
ஏ அந்த நல்ல வேளையில ஏ அண்ணனும் தங்கையுமா ஐயா நாளான நாளையில ஐயா நாளையில அவ நல்ல வெள்ளி கிழமையில
வேலையிலே தங்கையம்மா நாளையில நாளையில கிழமையில நாளான நாளையில
நாளையில
நல்ல வெள்ளி கிழமையிலே
ஏன் நஞ்சி போட்டா நெஞ்சிருக்கும் ஏன் நடு சாம வேளையில ஏ யாம சாம வேளையில
நெஞ்சே அரைக்கோ வேலையில வேலையில
ஏ வேளையில ஏ இலை ஒழுங்கா சமயம் போல ஏ வேளையில
வேலையில சமயம் போலே
ஏ அர்த்த சம நேரத்தில அந்த நீலனோ நீலியளோ ஏ அங்கார சொரூபம் கொண்டு ஏ மாட்டு அந்த சாவடிக்கு ஐயா சாவடிக்கு ஏ ரெண்டு பேரும் ஓடி வாரா
நேரத்தில நீரேறும் சொரூபம் கொண்டு சாவடிக்கு சாவடிக்கு மாடு நல்ல சாவடிக்கு
சாவடிக்கு.
ரெண்டு பேரும் ஓடி வார
ஏ கோபங்கடும் கோபம் கொண்டு ஏ அம்மையான நீடியவ அவ வீர பல்லா விரீஷடையா ஏ விரீஷடையா அவ வெற்றி கொண்டே திருமுகமா
கோபம் கொண்டு நேரியாவாம். ஏய் விரேசடையா, ஏய் விரிசடையா, வேறு வல்ல விரிசடையா,
விரீஷடையா.
தலைமொழியோ.
அவளுக்கு முட்டை போல மொழி அழகா ஏ மூளை நீண்ட பல்லழகா ஏ கோவங்கடும் கோபம் கொண்டு அந்த மாட்டை தானே பிடிக்காள.
ஏய் புலியழகா பல்லழகா கோபம் கொண்டு பிடிக்கால
ஏ ஊட்டியத்தான் முறிப்பாளா அவ முறிப்பாளா.
முறிப்பாள
ஏ உயிர்ந்த ரத்தம் குடி
முறிப்பாளா முறிப்பாளா
குடிப்பாளா.
குடிப்பாளு.
ஏ ஓடி வாரா.
மேலக்கலைஞர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆலயத்துக்கு வரும்படி விழா கமிட்டியாளர் அழைக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம், மேலக்கலைஞர்கள் எங்கே இருந்தாலும் உடனடியாக ஆலயத்துக்கு வரும்படி விழா கமிட்டியாளர் அழைக்கிறார்கள்.
ஏ அந்த நல்ல வேளையில ஏ நீலியாக அவதரித்து மாட்டை தானே அடிக்காளா.
வேளையில ஏய் அவதரித்து
ஏ ஆட்டு மேல பாயுதாளா.
அடிக்காலு
அவ ஊட்டியத்தான் முறிப்பாளா.
பாயுதான முறிப்பாளு
உயிர்ந்த ரத்தம் குடிப்பாளா.
குடிப்பா
அவ அங்கும் எங்கும் ஓடுவாளா. இழி ஓடுவாளா.
ஓடுவானா ஓடுவானா
அவளாளி
ஓடுவாளு
ஏ ஓடுவாளா. ஏ ஆங்கார குலவக்காரி ஏ அம்மையான நீலியும்
கொலவக்காரி ஏய் நீலியம்மா
ஏ அண்ணன் நானும் தங்கையுமா ஏ ஆட்டு மாட கடித்தாள.
தங்கையுமா
ஏ கூடுருக உயிருருக ஏ ரத்த தானே குடிக்காள.
கடித்தாளு உருக குடிக்காலு
அங்கும் எங்கும் ஓடுவாளா. இழி ஓடுவாளா.
ஓடுவாராம் ஓடுவாராம் ஓடுவாரு அங்கு ஓடுவாராம் ஆகாயே ஓடுவாரு.
அவளா ஓடுவாளா. ஏ சொலகத்தானே எடுக்காள. ஏ பிள்ளையத்தான் கொஞ்சுதாள.
எடுக்காளு கொஞ்சுறாளே
ஏ அம்மையான நீலியவ ஏ ஆங்கார சொரூபத்தோடு ஏ ரத்த வெறி கொண்டு கொண்டு ஏ ஆறாவார சொரூபத்தோடு ஏ நீலியவ ஏ நீலியவ அவ அரண்மனைக்கு ஓடி வாரா.
ஏய் நீலியாவ சர்வத்தோடு கொண்டு கொண்டு சர்வத்தோடு நீலியவள் நீலியவள் நீலியவள்
ஓலையோடு
ஓடி வாரு.
ஏ ஆட்டை பூரா அடிச்சா, பசு மாட்டை பூரா அடிச்சா, ஊட்டிய முறித்தா, உதிர தரத்தை குடித்தா.
ஆமா. அடிச்சார்கள். முறித்து. ஆமா.
குடிச்சு நேரா டேய் அண்ணா நீல, நம்ம அம்மாவும் அப்பாவும் கண்ணு முழிச்சிருவாங்க.
ஏ அம்மா, என்ன ஆமா.
அந்த சாம நேரம் நாலாயிரம் நாள நல்ல வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு.
ஆயிட்டு.
சதி சாமத்துல இன்னைக்கு நம்ம ரத்தத்தை பசிய பூரா முடிச்சாச்சு.
ஆமா. ஆமா.
பசி அமர்ந்து போச்சுன்னா அம்மா அப்பா முழிச்சிருவாங்களே, அதுக்குள்ள நம்ம அரண்மனைக்கு போக வேண்டும் சொல்லி தொட்டில போய் சிறு துவளையா இருந்த குழந்தை.
முடிச்சாச்சுன்னா. ஆமண்ணா. முடிச்சிருவார்கள். ஆமா, தொட்டில போய் சிறு குழந்தை போல் தூங்கிறணும். ஆமா. ஆமா.
ஆனா தொட்டில் இருக்கும் போதுதான் சின்ன பிள்ளை.
ஆமா.
தொட்டில விட்டு இறங்கணும்னு வானத்துக்கு பூமி பெரிய சுரூபத்தை எடுத்துச்சு.
ஏ அப்பா.
வானத்துக்கு பூமிக்குமா ஆறாவார சுரூபம் கொண்டு பசியை போக்கி கொண்டு அரண்மனாம தொட்டில வந்து ரெண்டும் படுத்துக்குச்சு.
ஆமா. சரி. படுத்துக்கிட்டு வேலையோ என்ன என்னம்மா என்னம்மா?
படுத்திருக்கக்கூடிய வேளையில ஏ அங்கு சோழ நாட்டுல எப்ப அதாவது 70 கோனார்கள், யாதவர் சமுதாயத்தில் ஒத்தவர்கள் 70 கோனார் என்ன நினைச்சாங்க தெரியுமா?
70 போனார்கள். சரி. என்னம்மா நினைத்தார்கள்?
என்னடா நல்லா தானே இருந்துச்சு, ஆடு மாடு கொட்டையில கட்டி போட்டிருந்தோமே, சாவடியில ஆட்டு சாவடியில ஆடு புறம் மறி போயிருக்கு, இந்த மாட்டு சாவடியில பசு மாடெல்லாம் கொத்தி பிடுங்கி போட்டிருக்கு.
என்ன ஆமா. சரி. ஆமா. ஆமா. சரி.
ஆனா யானை வந்த மாதிரி இருக்கு, யானைய காணலைய.
இருக்கு. காணலையா.
புலி வந்த மாதிரி இருக்கு, புலிய காணலைய.
புளிய காணலையா.
கால் தடத்தை காணலைய, கரடியோ புலியோ பேயோ பிசாசோ காத்தா கருப்போ என்று சொல்லி யாதவ சமுதாய மக்கள் எல்லாம் அலறி கொண்டு ஓடி வந்து எங்க ராஜாட்ட ஓடி வர்றாங்க.
காணலையம்மா. அம்மா என்னன்னு தெரியலையாப்பா. ஆமா. என்ன எங்கம்மா? ராஜ மன்னன் வார சோழராஜ மன்னன்.
ஐயா சோழராஜ மன்னா, நம்ம அரண்மனை வாசல் இப்படி ஒரு மோசம் நடந்தது கிடையாது.
ஏ மன்னா, கிடையாது மன்னா.
ஆனா எங்களுடைய அதாவது ஆட்டு சந்த சாவடியில ஒரு ஆடை காணல, பசு மாடை காணல, எல்லாம் பிடிச்சி அடிச்சு தின்றுருக்கு.
என்ன என்ன? ஆமா. காணல. ஆமா, மந்தையில ஒண்ணும் காணல. ஆமா.
பேயான்னு தெரியல, பிசாசன்னு தெரியல, காத்தா கருப்பமா தெய்வமா தெரியல, பெரிய அநியாயம் நடந்திருக்கு.
தெரியலன்னா தெரியலையே.
ஆடு மாடை பார்க்க வாங்க என்று எழுதி விட்டு யாதொரு சமுதாய மக்கள்லாம் போய் பேசக்கூடிய வேளையில உடனே பார்த்தாரே யார் ராஜா?
வாங்க மன்னா. வேலையில். ஆமா. மன்னன்.
ஏ தலைவர்களே, ஏ மந்திரிகளே, இங்க ஓடியாங்கப்பா, ஏ வாங்க.
ஏ சார் மன்னர்களே, ஓடியாங்க. ஏ ஐயா வாங்க வாங்க வாங்க. ஆமா.
அதாவது 70 யாதவர் சமுதாய மக்கள்ல அங்க ஆடு அதாவது மாடை காங்கல, ஆடு மாடை காங்கல,
சரி. ஆமா. மந்தையில கட்டி போட்டிருந்தா மாடு. ஆமா, ஆடு இருக்குது, எல்லாம் மாண்டு கிடக்கு.
என் மாண்டு கிடக்கு. பேய பசாச பார்த்துவாங்கப்பா.
எப்ப போய் பாருங்க.
பார்த்துட்டு வந்து நல்ல தீர்ப்பு சொல்லணும்.
ஆமா.
சொல்லலையா உங்க தலையை வெட்டிடுவேன் நான் என்று சொல்லக்கூடிய வேளையில.
உங்களை பூரா வெட்டிடுவாப்பா. மேல கலைஞர்கள் எங்க இருந்தாலும் உடனடியாக ஆலயத்துக்கு வரும்படி விழா கமிட்டியாளர் அழைக்கிறார்கள்.